ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
అనిపిస్తుంది.
Every day I wake up with sadness.
ప్రతిరోజు విచారంతో నిద్రలేస్తున్నాను.
Every day I wake up with fear of the future.
ప్రతిరోజు భవిష్యత్తుకు సంబంధించిన భయంతో లేస్తున్నాను.
Don't worry, my dear friend.
నా ప్రియ స్నేహితులారా, విచారించకండి.
You've come here to meet Jesus, who is the hope for your life.
మీ జీవితానికి నిరీక్షణ అయిన యేసును కలుసుకోవడానికి మీరు వచ్చి ఉన్నారు.
He is the only one who has given his whole life for you.
ఆయనే తన జీవితాన్ని మొత్తముగా మీకోసం సమర్పించినవాడు.
Today, he is here to give you his love.
ఈ రోజున తన
ஏழையாக இருக்கலாம், நீங்கள் துணி வாங்க முடியலையே, காசுல நினைக்கலாம், பரவாயில்ல, ஆண்டவர் உங்களோட இருக்காரா, அது போதும் உங்களுக்கு. ஆண்டவரால் அலங்கரிக்கப்படுங்க, போதும். பிள்ளைகளை அலங்கரி, உட்காந்து வாங்கன்னு சொல்லி எல்லாரும் 4 பேர் உட்காந்து ஆண்டவரை பற்றி தியானிங்க. ஆண்டவர் பிரசன்னத்தில் கலிகூர்த்து மகிழுங்க, பரிசுத்தாவியில் நிரம்புங்க. அப்புறம் ஆண்டவரை பற்றி.
அன்பு பிரியமானவர்களே, இந்த ஜாமக்காரன் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். 2-3 நாளாக நான் வீடியோ போடலை. அது காரணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலுவலாக அப்படி இல்லை, கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. ஆனால் இன்றைக்கி நான் வீடியோ போடுறதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஆண்டவராகிய தேவன் நம்மேல் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். அதனால் நம்முடைய Stella ramola அவர்கள் நிறைய பேர் கேட்குறதான ஒரு கேள்வி, ஜீசஸ் கால்ஸ் என்கிறதான அந்த ஊழியம் ஏன் வந்துட்டு Stella ரமலாவுடைய பிரசங்கம் மட்டும் தமிழில் பண்ண மாட்டேங்கிறாங்க, தமிழில் பண்ணால் நல்லா இருக்குமே. அன்றைக்கி ராஜ் டிவியில் DGS ஐயா அவர்கள் பண்ணதான பிரசங்கத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் ஆவலாக இருப்பாங்க, அவ்வளோ பேர் ஆவலாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்து நானும் அதில் கேட்டு அந்த 7:30 மணி அப்படின்னு ஒரு டைம் ஒதுக்குனாங்கன்னா அதில் ஜெபம் பண்ணி முடிக்கிற அளவுக்கு வரைக்கும் உட்கார்ந்து அந்த அளவுக்கு கேட்டது உண்டு. அவ்வளோ தூய்மையான வார்த்தைகள் எல்லாத்துக்கும் புரியும். பட்டி தொட்டி கிராமத்தில் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் புரியும். ஆனால் நம்மளுடைய Stella ரமலாவுடைய பிரசங்கம் ஏன் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு இங்கிலீஷில் பண்ணுறாங்க? அப்போது ஜீசஸ் கால்ஸோடைய ஊழியங்கள் அழிந்து விட்டதா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஜெபமாக இருக்கட்டும், பிரசங்கமாக இருக்கட்டும், தயவுசெய்து அன்பு சகோதரியே, நீங்கள் தமிழில் பண்ணீங்கன்னா இன்னும் அநேக பட்டி தொட்டி கிராமத்துக்கெல்லாம் போய் சேரும். ஏன்னா ஸ்டெல்லாமா இருந்தாங்க, அவங்கள இன்றைக்கி அதிகம் காட்ட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதிகமாக ஜெபித்த ஒரு தாய் ஜீசஸ் கால்ஸ்க்காக ரொம்ப வைராக்கியமாக இருந்து பாரப்பட்டு கண்ணீர் விட்டு இந்த ஊழியத்தை இன்றைக்கி பேஸ்மெண்ட்டை இருக்குதுன்னு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய ஸ்டெல்லா அம்மா தான். அவங்க தான் இந்த ஊழியத்தை ஆரம்பத்தில் ரொம்ப ஜெபம் பண்ணி கண்ணீர் விட்டு, பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்களே, சின்ன குழந்தைங்களாக இருக்காங்களே என்று சொல்லி ரொம்ப தூக்கி வளர்த்து அவர்களை ஆளாக்கியது அவங்க தான். ஆனால் இன்றைக்கி அந்த அம்மாவை நம்ம ஜீசஸ் கால்ஸில் அநேக காட்ட மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் தூய்மையாய் எளிமையாய் ஜனங்கள் புரிந்து கொள்ள வண்ணமாக தாயார் அவர்கள் ஜெபித்த ஜெபம் அப்படி இருக்கும். அதனால் எல்லாருடைய எண்ணங்கள், எல்லாருடைய தேவைகளை பார்த்தீங்கன்னா தமிழில் பேசி ஜெபம் பண்ணுறது எல்லாத்துக்கும் பிரியமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. என்னை கேட்டாங்க, ஐயா நீங்கள் ஒரு வீடியோ போட்டு சொல்லுங்க ஐயா, Stella ramola வந்து பாடுகிற பாடலும் இங்கிலீஷாக இருக்குது, டீச்சிங்கும் இங்கிலீஷாக இருக்குது, எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஆண்டவராகிய தேவன் உங்களை என்னையும் அவர் நேசிக்கிறார். அதனால் இப்பயும் சொல்கிறேன், தமிழில் பேசி தமிழில் செய்தி கொடுத்து தமிழில் ஜெபிக்கிறதான மக்களுடைய விருப்பம். இவர்கள் தமிழில் ஜெபம் பண்ணுவார்களா என்று. அதில் அன்பு சகோதரனே சகோதரியே, தயவு செய்து தமிழ்நாடுனா தமிழில் ஜெபம் பண்ணுங்க. இல்லை நீங்கள் வெளியே ஸ்டேட்டுக்கு போயிட்டீங்க, ஒரு அமெரிக்காவில் இருக்கிறீங்க, வெளியே ஃபாரினில் இருக்கிறனா கூட தமிழில் பேசுங்க. தமிழில் பேச மறந்த காரியம். நானும் தான் நீங்கள் இங்கிலீஷ் பேசுவேன், எனக்கு சொல்ல தெரியும், ப்ரேயர் பண்ண தெரியும், ஆனால் அப்படியே இருக்கேன். ஒரு குழந்தைகிட்ட போய் பேசுகிறோம், தமிழில் பேச. வில்லேஜில் போய் நீங்கள் நின்று பண்ணுறீங்க, அந்த ஊழியத்தில் மற்றவர்கள் காணும்படியாக, மற்றவர்கள் பார்க்கும்படியாக அன்பு சகோதரியே, நான் அன்பாக சொல்கிற ஒரு காரியம், நீங்கள் தமிழில் பிரசங்கம் பண்ணி தமிழில் ஜெபம் பண்ணால் அநேகருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். இதுதான் இன்றைக்கு உரியதான ஒரு ஊழியம். ஏன்னா இன்றைக்கி ஸ்டெல்லா அம்மா அவர்கள் DGS Dhinakaran உடைய துணைவியார் அங்கே அம்மா அவர்கள் எவ்வளோ கண்ணீர்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் பட்டார்கள். இன்றைக்கி அதை ஜீசஸ் கால்ஸில் சொல்ல மாட்டுறாங்க. ஏதோ பிறந்த நாளைக்கு ஒரு நாள் ஒன்று வந்து அம்மாவை காட்டுறாங்க, அதுக்கப்புறம் விட்டுறாங்க. ஆனால் அந்த கால ஊழியம் இன்றைக்கி எங்கே இல்லைங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு டேமரண்ட் எடுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு போனதான் நாட்கள் உண்டு. இன்றைக்கி எங்கே இல்லை. அதில் இந்த வீடியோ பார்க்காத அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை அதிகமாக நேசிக்க இருக்கிறார். தயவு செய்து இந்த ஊழியத்தை பார்க்குறதான, இந்த ஜாமக்காரன் ஜெபத்தை பார்க்குறதான அன்பு சகோதரனே சகோதரியே, சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க, ஷேர் பண்ணுங்கள், அநேக கமெண்டில் உங்களுடைய ஜெப விண்ணப்பத்தை போடுங்க, ஜெபிக்கிறோம். இது ஏன் சொல்ல வரேன்னா, ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன், உங்களையும் ஜெபிக்க சொல்கிறேன். அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய கிருபை உங்களை அதிக அதிகமாய் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. தயவுசெய்து தமிழில் பேசி தமிழில் ஜெபம் பண்ணுகிற போது தான் கர்த்தருடைய கிருபை உங்களை இன்னும் ஆசீர்வதிக்கும். இல்லை நாங்கள் இங்கிலீஷில் தான் பண்ணுவோம் அப்படின்னா தயவுசெய்து யூடியூப்பில் அந்த பதிவை போடாதீங்க. ஜனங்க எங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா அந்த அம்மா பேசுகிறாங்க என்னன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்றாங்க. அதுக்கு உங்கள் வீடியோ ஓட விட்டுன்னு நினச்ச முடியாது, தமிழாக்கம் பண்ண முடியாது. தயவுசெய்து Stella ramola சகோதரி அவர்களே, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா தமிழில் பேசி தமிழில் செய்தி கொடுத்து தமிழில் ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தை பூமியின் கடையாந்தரம் வரை மட்டும் போய் சேரும். அன்னைக்கு தமிழுக்காக வாழ்ந்தார்கள், தமிழை பெருமைப்படுத்தினார்கள், தமிழுக்காக எல்லாவற்றையும் செஞ்சாங்க. நீங்கள் என்ன பண்ணுறாங்க, செல்ஃபோனில் கீபேடு வந்து தமிழ், அடுத்தது ஏடிஎம் போனால் தமிழ், அடுத்தது நிறைய காரியங்களை தமிழில் பயன்படுத்த மறந்தனால ஜனங்க அங்கலாய்க்கிறாங்க. அதனால் அன்பு சகோதரியே, தமிழில் பேசி தமிழில் ஜெபம் பண்ணுங்க. இது எல்லா ஜனங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். அதற்காக பிரார்த்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு ஜாமக்காரன். Praise the Lord.